கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய ஆசீர்வதிக்கும் கரம் இந்த நாளில் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அவர் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய ஜீவ வார்த்தையாக நீதிமொழிகளின் புத்தகம் 20வது அதிகாரம் வசனம் 9 வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். என் இருதயத்தை சுத்தமாக்கினேன், என் பாவமற துப்புரவானேன் என்று சொல்லத்தக்கவன் யார்? ஒரு அருமையான ஜீவ வார்த்தையை நான் வாசிக்க கேட்டோம். என் இருதயத்தை சுத்தமாக்கினேன், என் பாவமற துப்புரவானேன் என்று சொல்லத்தக்கவன் யார்? யார் பிரியமானவர்களே? உங்களால் சொல்ல முடியுமா? என் இருதயம் சுத்தமாகிவிட்டது, என்னிடத்தில் பாவமில்லை, என் பாவத்தை சுத்திகரித்து விட்டேன் என்று சொல்ல முடியுமா? ஒருவராலும் சொல்ல முடியாது. உங்கள் பாவத்தை உங்களால் கழுவ முடியாது. உங்கள் இருதயத்தில் இருக்கக்கூடிய பாவ அழுக்கை உங்களால் துப்புரவாக்க முடியாது. அல்லது இந்த உலகத்தில் எந்த ஒரு பரிகாரம் ஒரு மனிதனுடைய பாவத்தை அக்கிரமத்தை கழுவ முடியாது. நீ தானம் தர்மம் செய்ததுனால என் பாவம் கழுவப்பட்டது, மன்னிக்கப்பட்டது என்று சொல்ல முடியாது. நீங்கள் ஆலயத்திற்கு வெள்ளியோ பொன்னையோ காணிக்கையோ கொடுப்பதனால நான் துப்புரவாகி விட்டேன், என் பாவம் மன்னித்து விட்டது என்று சொல்ல முடியாது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, யார் உங்கள் இருதயத்தை சுத்தமாக்க முடியும்? யார் உங்கள் இருதயத்தில் இருக்கக்கூடிய அக்கிரமத்தை நீக்க முடியும்? என்ன பரிகாரம் இருக்கிறது இந்த உலகத்தில்? உங்கள் புறமான சரீரத்தை கழுவ முடியும், சுத்தமாக்க முடியும். ஆனால் உள்ளத்தை, இருதயத்தை உங்களால் சுத்தமாக்க முடியாது. பிரியமானவர்களே, யாரால் சுத்தமாக்க முடியும்?
ஒரு வசனம் வாசிக்கிறேன், கேளுங்கள். 1 யோவான் 1:7 சொல்கிறது, அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் சுத்தமாக்கும் என்று சொல்கிறது. இயேசு கிறிஸ்துடைய இரத்தம் சகல பாவத்தையும் சுத்தமாக்கும், பரிசுத்தமாக்கும். பிரியமானவர்களே, வேதம் சொல்கிறது, இரத்தம் சிந்தது இல்லாமல் பாவமன்னிப்பு இல்லை. இந்த மனுக்குலத்தினுடைய பாவத்தை நீக்கும்படியாக, சுத்திகரிக்கும்படியாக கல்வாரி சிலுவிலே இயேசு கிறிஸ்து தன்னுடைய இரத்தத்தை சிந்தினாரே. எனவேதான் மனுக்குலத்திற்கு தேவன் பாவ மன்னிப்பை வாங்கி தந்தார். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரத்தம் சிந்தாவிட்டால் நாம் என்றைக்கோ நம்முடைய அக்கிரமத்தினால பாவத்தினால மரித்து போயிருப்போம். இரத்தத்தை சிந்தி நம்மை வாங்கினாரே, நம்மை மீட்டாரே. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அன்பான தேவனுடைய ஜனமே, அப்படி என்றால் எப்படி நம்முடைய இருதயத்தை சுத்தமாக்க முடியும்? எப்படி நாம் துப்புரவாக முடியும்? இயேசுடைய இரத்தத்தினாலே நாம் கழுவப்பட முடியும். பிரியமானவர்களே, அவருடைய இரத்தத்தை நம்புங்கள், விசுவாசிங்கள். அன்பான தேவனுடைய ஜனமே, உங்களுக்காக இரத்தத்தை சிந்தின அந்த இயேசுவிடத்தில் உங்கள் பாவங்களை அறிக்கை செய்யுங்கள். நீ சிறுவயது முதல் இந்த நாள் வரைக்கும் செய்த உங்களுக்கு அறிந்த எல்லா பாவத்தை அறிக்கை செய்யுங்கள், மறைக்க வேண்டாம். அதை அறிக்கை செய்து அதை விட்டு விடும்பொழுது நம்முடைய இருதயம் பரிசுத்தமாகும். அந்த இயேசுடைய இரத்தம் இருதயத்தில் உள்ள எல்லா பாவ அழுக்கை நீக்கும். பிரியமானவர்களே, உங்கள் இருதயம் சுத்தமாக வேண்டுமா? உங்கள் இருதயம் கழுவி சுத்தரிக்கப்பட வேண்டுமா? உங்கள் இருதயம் துப்புரவாக வேண்டுமா? ஒரு நாளும் பாவ மன்னிப்பை தரக்கூடிய இயேசுவிடத்தில் பாவத்தை அறிக்கை செய்யுங்கள். உங்கள் மனைவியிடம் அல்ல, உங்கள் குடும்பத்திடம் அல்ல, இயேசுவிடத்தில் உங்கள் பாவங்களை அறிக்கை செய்யுங்கள். சொல்லுங்கள் உங்கள் பாவத்தை, ரகசிய பாவத்தை அறிக்கை செய்யுங்கள். நீங்கள் அறிக்கை செய்து அந்த பாவத்தை நான் விட்டு விடும் பொழுது நிச்சயமாக நம்முடைய உள்ளம், இருதயம் பரிசுத்தமாகும். நாம் அதற்காக நாம் இந்த வேளையிலே நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே.
யார் என்னுடைய இருதயத்தை சுத்தமாக்க முடியும் ஆண்டவரே? யாராலும் முடியாது சாமி. இந்த உலகத்தில் எந்த பரிகாரம் கிடையாது. நீ ஒருவரே பரிகாரியே கர்த்தர் ஆண்டவரே. உம்மாலே எங்கள் இருதயத்தை சுத்தமாக்க முடியும், கழுவ முடியும், பரிசுத்தமாக்க முடியும் ஆண்டவரே. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. பாவ அறிக்கை செய்ய பலனை கொடுங்க, அந்த ஆவியை கொடுங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய பாவங்கள் அறிக்கை செய்யப்பட்டு பாவம் மன்னிக்கப்பட்டு பாவ மன்னிப்பை பெற்று இந்த உலகத்தில் உமக்கென்று ஒரு வாழ்க்கை வாழ, உன் நல்வாழ்வு வாழ கிருபை தாரும் சாமி. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்க, வழிநடத்துங்க. இந்த நாளை கூட இருங்க. எல்லா தீமைக்கும் நீ விலக்கி பாதுகாத்து கொள்ளும்படியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே. ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.